அனைவருக்கும் வணக்கம். நான் பிரேம்குமார், தூத்துக்குடி மாவட்ட சதுரங்க கழகத்தின் இணைச் செயலாளராக உள்ளேன். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எங்கள் தாலுகாவில் சதுரங்கத்தை வளர்ப்பதற்காக நாங்கள் நட்பு ரீதியான விளையாட்டுப் போட்டி நடத்தினோம். அந்த போட்டி நடத்தியது தவறு, சதுரங்க கழகத்தில் அனுமதி பெறவில்லை என்று கூறி எங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பினார்கள். சோகாஸ் நோட்டீஸ் நாங்கள் ரிப்ளை கொடுத்திருந்தோம். இருந்தாலும் திருப்தி இல்லை என கூறி அவர்கள், நாங்கள் நான்கு பேர் இருந்தோம், நான்கு பேரை இரண்டு வருடங்கள் நீக்கினார்கள். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மீட்டிங்கிலும் அவர்கள் முறையாக கணக்கு தாக்கல் செய்யவில்லை. தூத்துக்குடி மாவட்ட கழகத்தின் அன்றைய மற்றும் இன்றைய பொதுச் செயலாளராக இருக்கும் பேராசிரியர் கற்பகவல்லி அவர்கள் கணக்கு முறையாக தாக்கல் செய்யவில்லை. இதை கேட்டதன் காரணமாக எங்களை நீக்கினார்கள். நாங்கள் தொடர்ந்து மாநில சதுரங்க கழகத்தில் நாங்கள் மேல்முறையீடு செய்தோம். ஆனால் மாநில சதுரங்க கழகமோ தூத்துக்குடி மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அப்போதும் இப்பொழுதும் இருக்கக்கூடிய ஸ்டீஃபன் பால்சாமி அவர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் வேறு வழி இல்லாமல் நாங்கள் தூத்துக்குடி மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம். கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையில் தொடர்ந்து போராடினோம். எங்களுடன் இருந்த இரண்டு பேரை மன்னிப்பு கடிதம் வாங்க சொல்லி வழக்கை வாபஸ் பெற்றனர். ஆனால் நாங்கள் தொடர்ந்து போராடி ஏழு வருடத்திற்கு பிறகு கணம் நீதிபதி ஐயா அவர்களால் எங்களுக்கு ஒரு மகத்தான வெற்றி. இரண்டு நாளுக்கு முன்பாக இருபத்தி ஒன்பதாம் தேதி அவர்கள் நீக்கியது சட்ட விரோதம் என்று கூறி எங்களை நீக்குவதற்கு எந்த அடிப்படை முகாந்திரமும் கிடையாது, பண்ணக்கூடாது என்று நீதிபதி அவர்கள் தீர்ப்பு கொடுத்துள்ளார்கள். மேலும் நாங்கள் எந்த போட்டியை நடத்தலாம் என்றும் அந்த தீர்ப்பில் தெளிவாக கொடுத்துள்ளார்கள். இதை மாநில சதுரங்க கழகம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பதில் அனுப்பி கண்டிப்பாக எங்களுக்கு பரிகாரம் செய்ய வேண்டும். நாங்கள் பழைய பொசிஷனில் நாங்கள் தொடரும். திரு முருகேச பாண்டியன் அவர்கள் தலைவராக உள்ளார் திருச்செந்தூர் தாலுகாவிலும், நான் தூத்துக்குடி மாவட்டத்தில் இணைச் செயலாளராக தொடர்ந்து செயல்படுத்த முடியும் என்பதை அவர்கள் மாநில சதுரங்க கழகம் இங்கு ஆணை அனுப்ப வேண்டும் என்று இதன் மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இது மட்டுமல்ல, அன்ஆத்தரைஸ் செஞ்ச வயடிங் எங்கேயுமே கிடையாது. ஆனால் சில மாவட்டத்தில் என்ன செய்கிறார்கள் என்றால் டோர்னமெண்ட் பர்மிஷன் வாங்கவில்லை என்று அன்ஆத்தரைஸ்ட் பேன் என்று வார்த்தையை உபயோகப்படுத்துகிறார்கள். அது சட்டப்படி உபயோகப்படுத்தக்கூடாது. காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து யார் வேண்டுமானால் எங்கெல்லாம் விளையாடலாம் என்ற ஒரு தீர்ப்பை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் கொடுத்திருந்த போதிலும் அதையும் மீறி எங்களை அவர்கள் நீக்கியது தவறு. அது எந்த மாவட்டத்திலும் செயல்படுத்தக்கூடாது என்பதையும் தெரியப்படுத்துகிறோம். தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய போர்டில் இப்பொழுது இருக்க செஸ் பிளேயர் ஐம்பது சதவீதம் கூட இல்லை. எனவே மாநில சதுரங்க கழகம் உடனடியாக தலையிட்டு தற்போது இருக்கக்கூடிய பேராசிரியர் கற்பகவல்லி அவர்களை நீக்கிவிட்டு புதிய ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும். அதுவரை எங்களுடைய போராட்டம், எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை தொடரும் என கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
சார் பேர்?